ஆப்ட்ரா ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தா வெறும் எழுபது ரூபாய்க்கு நான் தரேங்க. பெட்ரோல் ஒரு ரூபாய் கேட்குறாங்க, எழுபது ரூபாய் தரேன். ஆரம்பமே அசந்தலாக இருக்கணும். அடுத்து பாருங்க, ஜைலோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கல்லுன்னு காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனர் இண்டிகா விஸ்டா குவாட்ரா ஜெட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நான் தர்றேங்க. அடுத்து பாருங்க, இண்டிகா டிஎல்எஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டு ஓனர் வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தர்றேங்க, டீசல். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனர் நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ஐட்டல்ல தெளிவாக இருக்க கப்பா இன்ஜின். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு ஐ டென் பாருங்க, செம்மையாக இருக்கும், தெல்லாம் தெளிவாக செம குவாலிட்டியாக. கஸ்டமர் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு ஒரு ஓனர் கம்பெனி சர்வீஸ், இதுவும் கம்பெனி சர்வீஸ் தான். அடுத்து பாருங்க, சஃபாரி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர் நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் மூணு ரூபா கேட்டு ரெண்டே முக்கால் கேட்டு ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேச ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு மூணு ரூபா போட்டேன், அப்புறம் ரெண்டே முக்கால் ஆக்கினா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து தருவாங்க. இது அஞ்சு ஐம்பதுக்கு ஆகும், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. அடுத்து பாருங்க, கர்நாடகா வண்டி. கர்நாடகா நல்லா கே அதாவது கர்நாடகானா பெங்களூர் வண்டி. பெங்களூர் வண்டி சூப்பராக வண்டி.